அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் special biryani, Sunday special green chilli மிளகு மண் சட்டி பிரியாணி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக தோட்டத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது தோட்டம். ஒரு அளவுக்கு அரிசி போட்டிருக்கேன். இப்போ இன்னொரு அளவுக்கு, மொத்தம் ரெண்டரை அளவுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு அஞ்சு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அஞ்சு இல்லை நாலரை அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி அரிசியை நல்லா கழுவிக்கலாம். நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு மறுபடியும் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிடுங்க. கழுவியாச்சு. இன்னொரு முறை கழுவிக்கிட்டு ஊற்றியாச்சு. அப்புறம் இப்போ அதை தண்ணி ஊற வச்சாச்சு. இப்போ அடுப்பத்தை வச்சாச்சு. அடுப்பத்தை வச்சு மண் சட்டி வச்சாச்சு. நீங்கள் நம்ம எவ்வளோ ஆக்குன்னு பார்த்துட்டு அது மாதிரி சட்டி ரெடி பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், வேடிக்கை பார்த்து நிற்கிறாங்க மேடம். பசுமையாக உட்காந்து சமைக்கிறது ஒரு ஜாலி தாங்க. நம்ம ஒரு மூணு ஸ்பூனு நெய் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூனுங்கிறத விட ஐம்பது கிராம் நெய்ன்னு சொல்லலாம். ஐம்பது கிராம் நெய் போட்டுக்கோங்க. ஒரு இருபது கிராம் ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது குழந்தைங்களுக்காக நம்ம ஸ்பெஷலாக செய்கிறது. ஆலிவ் ஆயில் உடம்புக்கு நல்லது இல்லையா? இப்போ நம்ம சில்லி பிரியாணி சொல்லியிருக்கோமா, தக்கா தக்காளி, வெங்காயம், சில்லி, பட்டை, மிளகு மிளகு நெய், ஆலிவ் ஆயில் எல்லாம் ரெடியாக இருக்குது. சோம்பு, தயிர் ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், அன்னாசி பூ ரெண்டு இதெல்லாம் உடச்சி போட்டு ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா நடுவால் கீறி போட்டுக்கலாம். அந்த சில்லி வாசம் தான் அது பிரியாணிக்கு வந்து ஒரு நல்லா வாசனையை கொடுக்கும். இந்த பிரியாணியே சில்லி பிரியாணி தான், சில்லி மிளகு பிரியாணி. வெங்காயத்தை போட்டுக்கிட்டாச்சு. வெங்காயம் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. இதுக்கு வறுத்தெல்லாம் போட தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி போட்டால் போதும். நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டி கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் நல்லா கிண்டுங்க. பிரியாணியில் போட்ட வெங்காயம் வேகாதுன்னெலாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் நல்லா வெந்துடும். நம்ம இந்த மசாலா வாசம், அந்த அதாவது அந்த மிளகா வாசம், அந்த பட்டை அதெல்லாம் அதில் ஏறுனுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் சூப்பராக. பாருங்கள், அப்படியே நம்ம இந்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோன்னு வச்சுங்களேன், ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அதான் அவங்க கண்ணு எதிரில் இதெல்லாம் நம்ம சொல்லி சொல்லி போட்டோன்னு வச்சுங்களேன், ரொம்ப அப்போ சின்ன வயசுலேயே அவங்க இதில் மண்டைக்கு ஏறும். இது வந்துங்க இறால் மண் சட்டி பிரியாணின்னு போட்டேன், ஆனால் இறாலை மறந்துட்டேன். இறால் பிரியாணிங்க மெயின் டிஷ்ஷு. இறால் போட்டுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன் நான் வந்து ரெண்டரை அலாக்கு அரிசிக்கு நாலரை அலாக்கு அரிசி தண்ணி வைக்க சொன்னேன்னா அஞ்சு அலாக்கு வைக்கணும். இப்போ இதுலேருந்து தண்ணி இறால்லேருந்து தண்ணி இறங்கும், அப்புறம் தயிரில் உள்ள தண்ணி இருக்குது. எல்லா அளவும் சேர்த்து அப்போ தான் சோறு வந்து பதமாக வரும். இல்லைன்னு வச்சுங்களேன் குழஞ்சி போயிடும். இப்போ நல்லா கிளறிக்கலாம். நம்ம நல்லா கிளறிக்கிட்டு தண்ணி வற்றுற மாதிரி கொஞ்சம் கிளறிக்குவோம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் தாராளமாக போடுங்க. இதெல்லாம் கவுச்சி அடிக்கிற பொருள் இல்லையா. இஞ்சி பூண்டு, பெப்பரு, மிளகாய், மஞ்சத்தூள், இதுதாங்க இதுக்கு மசாலாவே. புதினா மல்லி போட போகிறோம். வேறு எந்த மசாலாவும் இல்லை. லெமன் ஊற்றிக்கணும், தயிர் ஊற்றிக்கணும். ரொம்ப சிம்பிள் மசாலாங்க இது. பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் மொள மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க. நான் வீடியோ லென்த்தாக இருக்கும்னு நான் க கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். தக்காளி போட்டு கிளறிக்கலாம். நல்லா சின்ன தக்காளியாக மூணு எடுத்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயமாக நாலு எடுத்துக்கோங்க. என்ன நம்ம மூணு வடக்கு அரிசி கிட்டத்தட்ட ஆக்கியிருக்கோம்ல, சமைக்க வரோம்ல. இப்போ வந்து அந்த மசாலாவோட கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சு வேக வைப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம். புகையாக வருதுங்க, என் கண்ணுக்கு புகை வந்துச்சு. இது சோம்பு, செரிமானத்துக்கு. பிரியாணினாவே செரிக்காதுன்னு ஒரு பேர். இந்த பாருங்கள் எவ்வளோ கலர் போட்டு வச்சுருக்காங்கன்னு. நம்ம கவரில் உள்ளதை வாங்கினோன்னு வச்சுங்களேன், பிரித்து அழகாக உரித்து போட்டுக்கலாம். அப்படி தான் நான் போன முறை பிரியாணி போட்ட வாங்கினேன். இது வந்து பாக்கெட் பாக்கெட்டில் உள்ளது காய்கறி கடையில் வாங்குங்க. முன்னமே ஊற வச்சுருங்க. அந்த கலரெல்லாம் எடுத்துருங்க. கலரெல்லாம் பிள்ளைங்க வயிற்று உள்ளே போனால் பிரச்சனை தான். இந்த கடலையை போட்டாச்சா, பச்சை பச்சை பட்டாணியை இப்போ புதினா மல்லி போட்டுக்கலாம். புதினா மல்லி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மணம் பாருங்கள், நல்லா மாடிக்கிறதுக்கு நல்லா தூக்குச்சு. முன்னாடியே பெப்பர் போட்டால் கொஞ்சம் கசப்பு தன்மை வரும். அதுக்கு தான் ஒரு மூணு ஸ்பூன், இந்த நல்லா ஸ்பூனை பார்த்துக்கோங்க. அதேமாரி சின்ன ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. பெப்பர் பொடி இதுதாங்க இதுக்கு மசாலா. மஞ்சள் பொடி, பெப்பர் பொடி, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நான் காரத்துக்கு தகுந்த தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் குழந்தைங்க இருக்குன்னு கம்மியாக போட்டுக்கிட்டேன். தயிர் ஊற்றிக்கலாம். சின்ன பாக்கெட் தானே, அப்படியே ஒரு பாக்கெட் அப்படியே ஊற்றிக்கலாம். தயிர் சின்ன பாக்கெட் தான், அப்படியே ஊற்றிக்கோங்க. தயிர் போட்டால் சோறு நல்லாயிருக்கும். நல்லா கிளறிக்கிட்டு நல்லா வத்திருச்சு. இப்போது இப்போ நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு திறந்துக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க.
மண் சட்டிக்கு அதுக்கும் சமையலுங்க கம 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 கமண்டு வேறு லெவலு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்குவோம். அரிசி அப்படியே மிச்சம் விட்டோம் வேணால் அப்படியே வலிச்சு நான் மறுபடியும் போட்டுக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நமக்கு ஸ்டைல்ஸ் ஸ்டைல்ஸ்லாம் வேணாம். அதை தூக்கி அப்படி போடுவோம், இதை தூக்கி இப்படி போடுவோம். அரிசியை சுத்தமாக வலிச்சு போட்டு வச்சுப்போம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு. தண்ணி அப்படியே ஓடுது பாருங்கள். இதோ நாலரை கோலை தண்ணி. நம்ம அந்த உலக்கில் ச அரிசி எடுத்துக்கிட்டோமா, அதே போலயே அதுலேயே நம்ம தண்ணியை எடுத்துக்கிட்டு அது ரெண்டரைக்கு அஞ்சு ஊற்றணும். நம்ம நாலரை தான் ஊற்றிருக்கோம். மூடிடுவோம். அப்போ அடிக்கடி நம்ம கொஞ்சம் கிளறி விடணும், இல்லைன்னா அடியில் போய் சோறு உட்காந்துக்கும், அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடும், கும்பம் அடித்து போய். அதுக்காக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இவங்களுக்கு கிண்டுறது தான் வேலை அப்படின்னு நினச்சிக்காதீங்க, கிளறது தான் வேலைன்னு. கிளறுனா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மேலே எப்படி பளபளன்னு நிற்கிது பாருங்கள். லெமன் ஜூஸு முன்னாடியே ஊற்றணும் மசாலாவில், ஒரு மறதி. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்குவோம். இன்னொரு மூடி வச்சு தம்மு வர்றப்போ நம்ம திறந்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. சோறு நல்லா ரெடி ஆகிட்டு வருது. மணம்னா மணம். பசங்கள்லாம் என்னம்மா இப்படி நல்லா மணக்குது நல்லா மணக்குது அப்படின்னு பசங்க பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பசி வேறு வயிற்றுக்கு ஆரம்பிச்சிருச்சு. டைம் ஓவர் ஆகி போச்சு. பாறை அரிசியாக இருக்குது. நம்ம முக்கால் பதத்துக்கு வந்தவொடனே நம்ம வந்து இது பண்ணிக்குவோம், சாப்பாடு தம் போட்டுக்குவோம். த பேச்சில் ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வந்து மண்சட்டி கிரீன் சில்லி மிளகு மசாலா எறா போட்டு தான். இது இப்போ தம் போட்டாச்சுங்க. எங்கெல்லாம் திக்கு திக்குன்னு எரியுது பாருங்கள். அப்படியே அணைஞ்சிரும், பயப்பட வேணாம். இப்போல்லாம் இருந்தால் தான் உள்ளார தம்மு இறங்கும். சூடு இறங்கி சோறு ரெடியாகும். நம்ம தோட்டத்தை ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். நம்ம தோட்டத்தை ஒரு வாட்டி ஓட்டிக்குவோம். அப்பப்போ பசுமையாக பார்க்குறதுக்கு மனசுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும் இதமாக. இப்போ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. தம்மில் போட்டாச்சு. திறந்து பார்க்கலாம்.
வாய்க்கு மகிழ்ச்சி இருக்கு.
முறையான பிரியாணிங்க.
சாப்பிடணும், மறுபடியும் சாப்பிடக்கூடாது.
இதெல்லாம் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. எவ்வளோ சிம்பிளாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். பச்சை மிளகா நல்லதா என்னன்னு தெரியல, ஹார்ட்டுக்கு நல்லதுன்றாங்க. ஒரு சிலருக்கு ஒரு ஒரு பொருளை ஏற்றுக்கிட்டால் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு ஒரு பொருளை ஏற்றுக்காது. சரி, பார்த்து பார்த்து சாப்பிட்டு தான் எத்தனை வருஷத்துக்கு வாழ போகிறோம். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. பசங்கள்ட்டெல்லாம் கா காட்டி வெந்துருச்சான்னு கேட்டால் ரெடி ஆகிட்டுன்னு சொன்னாங்க. சஹான் ரெடி ஆகிடுச்சி. பசங்கள்லாம் வெயிட்டிங். வறுத்த கோழி இதுக்கு ஸோ சிம்பிளான த த முட்டை வச்சுக்கலாம், இல்லைன்னா கோழி வச்சுக்கலாம். ரைத்தாலாம் தேவையே படாது. பாருங்கள், பொல பொலன்னு எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எங்கள் பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். எங்கள் பாப்பா எனக்கு குடுமா வாசனை தூக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டாங்க. அப்புறம் எங்கள் குழந்தைங்களுக்கு பேபிஸ்க்கு இந்த பசங்க பிரியப்பட்டு சாப்பிடும் முதல்ல அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம மனசு அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற பொருளே நமக்கு ரொம்ப இதுதான் சந்தோஷம்தான். அவங்களே எது எதோ சொல்கிறாங்க. எல்லாரையும் நான் நாலு பேரை ஒரு சஹானில் உட்கார வச்சு ஒத்துமையாக சாப்பிட வச்சாச்சு. இதுதாங்க ஒத்துமைக்கு அடையாளம். பசங்களுக்கு நல்லதே சொல்லிக் கொடுப்போம், நல்ல முறையில் வளர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. பசங்கள்லாம் நல்லா சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்குங்கிறாங்க. இறால் பிரியாணிலாம் சாப்பிடாதவங்களே சாப்பிட்றாங்க. இது என்னோடய பங்கு. பாருங்கள், போச்சு நம்ம அடித்து முறையாக தள்ளி சாப்பிடுவேன். பாருங்கள், பசி வேறையா. பாருங்கள், பார்க்கும் போதே மறுபடியும் வாய் ஊறுது. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க பிரியாணி. எங்கள் பாப்பா ஒன்று சொன்னிச்சு பாருங்கள், எங்கள் குழந்த, அம்மா நீ அம்மா நீங்கள் சமைக்கிற மாதிரி யாருமே சமைக்க மாட்டாங்கம்மா சூப்பராக அப்படின்னு அது சொல்லியிருக்கும் பாருங்கள். ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. காரம் கிடையாது, மசாலா அதிகம் கிடையாது. இது வந்து சில்லி மிளகு எறா மண் சட்டி பிரியாணி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுபடியும் நான் சாப்பிட்றத காட்டுறேன் பாருங்க. இறாலு, எறா, கோழி.
எங்க அம்மா எங்க அம்மா மாதிரி யாருமே அருமையா செஞ்சதே இல்லை.
கொஞ்சம்
பிரியாணி எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சுமா.
அங்க ரெண்டு குட்டீஸ் உட்கார்ந்துருந்தாங்க, அவங்களே
சோத்துக்குள்ள ஆளா?
லாரி கூட சொல்றா.
தெரியவில்லை.
தெரியல. சாரி.
பிரியாணி எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு.
செம்மையா சூப்பரா.
வாயை திறந்து கிச்சனை பக்கத்துல சொல்லுங்க.
இவங்க மாதிரி யாருமே செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அப்படி பண்ணலைன்னா உங்களுக்கு நான் டூ விட்டுருவேன்.
இவங்க மாதிரி யாரும் செஞ்சதையும் செஞ்சு பாருங்க.
சாப்பிட்டாங்க.
செம்மையா இருந்துச்சு.
அவங்க சேனல் கமெண்ட் பண்ணாதவங்களுக்கு சண்டை விட்ருவாங்களாம், சாப்பாடு கொடுக்குறாங்க.
வேணும்னா எங்க வீட்டுக்கு வாங்க, நாங்க சாப்பாடு செஞ்சு தரோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா நான் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
லைக் பண்ணாதான் அதுவும்
நன்றி, வணக்கம்.
கிடைக்கல, கிடைக்காது.